வேங்கைவயல் கொடூரத்தை பற்றி தமிழக அரசினுடைய காவல்துறையை நம்பாமல் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இன்றைக்கு கோரியிருப்பது, இன்றைக்கு தான் ஜனநாயக ரீதியாக அந்த ரெண்டு கட்சிகளும் செயல்பட ஆரம்பித்திருப்பதாக நான் கருதுகிறேன். எப்பொழுதுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நியாயத்தின் பக்கம் நின்று வாதாடும். ஆனால் சமீப காலமாக தேர்தலிலே அவர்கள் பெற்ற சம்மானத்திற்கு அடிப்படையிலே அவர்கள் நடந்து கொண்டார்கள். இப்பொழுதாவது திருந்தி இருக்கிறார்கள். இந்த திருத்தம் தொடரட்டும். இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பில் இருந்து அகற்றுவதற்கு இவர்களெல்லாம் உண்மையிலேயே ஜனநாயக அரசியல் இயக்கத்தை நடத்துகிறார்கள் என்றால் உண்மையிலேயே எதிரணியிலே நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும்.
சிபிசிஐடி இந்த வழக்கை முடிக்கிறதுலே குறிக்கோளா இருக்காங்க சார். 3 பேர்களை பழிந்து வச்சிருக்காங்க. சிபிசிஐடி
தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது. போலீஸ் பல விஷயங்களை மறைத்திருக்கிறார். தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். ஆகவேதான் சிபிசிஐடி காவல்துறையை சேர்ந்த நண்பர்கள் நாணயமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய காவல்துறையில் இருப்பவர் நாணயமானவர் இருக்கிறார். என்ன செய்வது? ஆட்சியில் இருப்பவர்கள் என்ன சொல்லுவதோ அதை படி நடக்கிறார்கள். இன்றைக்கு காவல்துறை ஏவல் துறையாக மாறி வெகு காலமாகிவிட்டது.
ஆளுநர் தேநீர் விருதை அனைத்து கட்சிகளும் புறக்கணிச்சிருக்கு சார். திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே.
எனக்கு நான் அதை பார்க்கல, இன்னும் தெரியல, நான் அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியல. நாளைக்கு தானே குடியரசு தினம், பார்த்த பிற்பாடு தான் அதை பற்றி நான் பதில் சொல்ல முடியும். எந்தெந்த கட்சிகள் போகிறது அறிவிச்சு அவர் அது நான் நோ கமெண்ட்ஸ்.
முதல்வர் அறிவிச்சிருக்காரு.
அவர் சீஃப் மினிஸ்டர், கவர்னர் அவர் கூப்பிடுறாரு. இந்த குடியரசு தினத்துக்கு அழைப்பு விட்டவரே முதலமைச்சர் தான். எனக்கு அழைப்புதல் வந்திருக்குது சார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருங்கிற முறை. அந்த அழைப்புதலே வந்து முதலமைச்சர் தான் அழைப்புதல் விட்டுருக்கார். கவர்னர் வந்து ஆளுநர் வந்து குடியரசு தினத்தை கலந்துக்கிறாரு, நீங்கள் வந்து கலந்து பங்கேற்கணும்னு. ஆக அப்படி இருக்கிறவர் அவரே புறக்கணிக்கிறாருன்னா அப்போ குடியரசு தினத்தையே அவர் புறக்கணிக்க வேண்டியதுதான். எதுக்கு அவர் அழைப்புதல் விடுறாரு?
இவ்வளவு கால தாமதமா இந்த வேங்கைவயல் வந்து கையாளுறதுக்கு என்ன காரணம்? சீமான் பெரியார் பேசுறதுனால அதை
ஒரு அது அது ஒரு டைவர்ஷனாக இருக்கலாம். ஆனால் அதல்ல பிரச்சனை. ஆனால் எப்போ காலம் கடந்தாலும் என்றைக்கு நியாயம் நியாயம்தான். ஆக இன்றைக்கு நீதி கேட்டிருக்கிறார்கள். நீதி கேட்டவர்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
திருமாவளவன் கம்யூனிஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று வரை வந்து தமிழக அரசு தமிழக முதல்வர் பாராட்டி பேசியிருந்தாங்க. இந்த விஷயத்துல எதுக்குறாங்க? இது எப்படி ஒரு நாடகம் பார்க்குறீங்களா? எப்படி?
இல்லை, நாடகம் நான் சொல்ல தயாராக இல்லை. எப்பொழுதுமே திருமாவளவனை பொறுத்தவரையும் சரி, நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையும் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே அவர்கள் ஆளுங்கட்சியோடு கூட்டணி அமைத்த காலமும் சரி, எதிரணியில் நின்று வென்ற போதும் சட்டமன்றத்திலே அவர்கள் நியாயத்தின் பக்கம் வாதாடி இருக்கிறார்கள் பலமுறை. ஆனால் சமீப காலமாக இல்லை.